இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாரோட சைல்ட்ஹுட் ஃபேவரட்டான Ravai cake தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் சுகர் எடுத்துக்கோங்க. ஒரு கப் சுகருக்கு 2 கப் மைதா ஒரே கப்பில் வந்து அளந்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அதை பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 4-5 ஏலக்காவும் சேர்த்து வாசனைக்காக அரைச்சிக்கோங்க. ஏலக்காய் வந்து ஆப்ஷனல் தான், சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதை இந்த மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து எக்கை சேர்த்து பீட் பண்ணிக்கலாம். ஒரு எக் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு. இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். இப்போது 2 கப் மைதா இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்புறமா அதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணின்னு சொன்னோன்னா நிறைய சேர்த்துறாதீங்க. ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் தண்ணி தான் சேர்க்கணும். அதுக்கு மேலே சேர்த்திங்கன்னா மாவு தண்ணி ஆயிரும். இந்த மாதிரி கலந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 20 to 30 minutes வரைக்கும் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ அதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். மாவு நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ உங்கள் கையில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிட்டு அப்படியே மிதமான சூடு இருக்கிற எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஃபஸ்ட்டு நல்லா சூடு பண்ணிவிட்டு அப்புறமா அதை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப சூடாக இருந்ததுன்னா இது சீக்கிரமாக வந்து பேர்ன் ஆயிரும் வெளியில். நம்ம வெந்துடுச்சுன்னு நினச்சி எடுத்துட்டோம்னாலும் உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி இதை ஆயிலில் சேர்த்துக்கலாம். ரொம்ப பொறுமையாக தான் அதை செய்யணும். கரண்டி வச்சு எடுத்தெல்லாம் விட வேணாம், அதுவாகவே வந்து தனியாக வந்துடும். இதில் நம்ம எந்த ஷேப்பும் வச்சு கட் பண்ணணும்லாம் இல்லை. அது நல்லா வெந்து வரும்போது அதில் வந்து விரிசல் தானாக விழுகும். இப்போ அதை திருப்பி போட்டுக்கலாம். எல்லா சைடும் நல்லா குக் ஆகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அடுப்பு ஜாஸ்தி வச்சிடாதீங்க. இப்போ இது எல்லா சைடும் நல்லா குக் ஆயிடுச்சு. இது நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ மறுபடிக்கும் ரவுண்ட் ரவுண்ட் பால்ஸாக உருட்டிட்டு மறுபடியும் இதில் ஒரு 4-5 வந்து ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருந்தது நான் வெளியில் எடுத்தது வந்து. இது வந்து நம்ம ஆற வச்சு சாப்பிட்டா தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டோரும் பண்ணணும். அப்படியே எடுத்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வந்து ஒரு மாதிரி ஆயிரும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். யார் யாருக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்களோட சின்ன வயசு ஞாபகம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்டில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.